Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த டவுட் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்காக சொல்கிறத விட பொதுவாக நம்ம உங்க எல்லாருக்கும் சொன்னோம்னா எல்லாருக்கும், ஏன்னா ஆன்லைனில் பார்த்து சோப்பு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்டது வந்து தேங்காய் மட்டும் வச்சு சோப்பு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். பட் அந்த சோப்பு வந்து சோப்பு நம்ம வெயில் காலத்தில் குளிர்காலத்துலலாம் இப்படி இழுத்தோம்னா ஒரு கோடு வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு ட்ரைனஸை வந்து கோகனட் ஆயில மட்டும் வச்சு செய்றீங்கன்னா வரும். அதுவே மாதிரி சோப்பு சீக்கிரம் கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு தேங்காய் மட்டும் வச்சு பண்றீங்கன்னா. ஸோ நீங்க வந்து அதோட சாஃப்ட் ஆயில், அது கெரியர் ஆயில், சாஃப்ட் ஆயிலாம் சேர்த்துக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா சோப்பு நல்லா நுர வரும், கரையாம இருக்கும். நீங்க என்ன பெனிஃபிட்காக போடுறீங்களோ அந்த விஷயம் வந்து அந்த இடத்துல நடக்கும். ஸோ நிறைய காம்பினேஷன் ஆயிலோட செய்யுங்க, சோப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து கண்டிப்பாக அதுக்காக கால்குலேட்டர் பண்ணி போடுறது கஷ்டம்தான், அதே மாதிரி கலக்கிறது கஷ்டம்தான். பட் ஒன்ஸ் நீங்கள் அதை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் சோப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ கோல்டு ப்ராசஸில் இதுதான் என்கிட்ட கேட்டது. ஜூஸ் எடுத்து பண்ணால் எப்படி பண்ணுறதுன்னு கேட்டீங்க. ஜூஸ் எடுத்து பண்ணி ஐஸ் கியூப் ஆக்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். வாட்டர் பாட்டில் ஜில்னஸ் தண்ணி ஆக்கி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் டிஎம் வாட்டர், நான் கிளாஸ் எடுத்தவங்களுக்கு தெரியும் இல்லையா, டிஎம் வாட்டர் ஒரு அளவுக்கு எடுத்துட்டோம், காஸ்டிக் சோடா ஒரு அளவுக்கு எடுத்துக்கணும். அந்த டிஎம் வாட்டர் அளவுக்கு நீங்கள் ஜூஸை மட்டும் எடுத்துட்டு காஸ்டிக் சோடால கலந்தும் நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணலாம், கலந்தும் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஆயில் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆயில்ல எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஒரு மஞ்சிஸ்தா சோப்பு செய்யறோம் அப்படின்னா ஒரு 100 ml oil எடுத்து அது ஃபுல்லா நிறைய மஞ்சிஸ்தா போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆயிலை மட்டும் எடுத்துட்டு அந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் நான் எந்த அளவுக்கு நான் ஜூஸா எடுத்துக்க சொன்னேனோ அந்த அளவுக்கு மட்டும் அந்த ஆயிலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க சோப்போட பியூரிட்டி, கலர்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல சின்ன கன்ஃபியூஷன் வரும். கிளாஸ் முடிச்சவங்களுக்கு இந்த இடத்துல டவுட் கண்டிப்பா வராது. புதுசா பாக்குறவங்க டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய cold process melt and soap கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுடைய டவுட் எல்லாமே கிளியர் பண்ணிடலாம். ஸோ எசென்ஷியல் ஆயிலும் ஃபிராக்ரன்ஸ் ஆயிலும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ரெண்டுமே முக்கியமா அப்படின்னா கண்டிப்பா முக்கியம் தான். ஃப்ராக்ரன்ஸ்ங்கிறது வாசனை. ஸோ ஒருத்தவங்களோட சோப்பு கொண்டு போய் கொடுக்குறீங்க, அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற வேலை வந்து முகந்து பாக்குறது தான். ஸோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் முக்கியம் தான். சிந்தட்டிக் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் மார்க்கெட்ல நிறைய விற்கிறாங்க. ஆயில் டைப் ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் இருக்கு, வாட்டர் டைப்ல ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் இருக்கு. நம்மளோட சோப்பு வந்து எப்படி இருக்கும், ஆயில் டைப்ல இருக்கும். ஸோ அப்போ உங்களுடைய சோப்ல ஊற்றக்கூடிய ஃப்ராக்ரன்ஸும் ஆயில் டைப்ல வாங்கினீங்கன்னா ரெண்டுமே மஜ்ஜாகிறதுக்கும் ஒரு ஃபுல் ஸ்மெல், சோப்பு முடியிற வரைக்கும் ஒரு ஃபுல் ஸ்மெல் வரதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃப்ராக்ரன்ஸ் ஆயில காசு போட என்ன சொல்றது தயங்காதீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நானே சொல்லிக்க ஒரு ஆயில் ரெண்டு ஆயில் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க ஃப்ராக்ரன்ஸ் ஆயில கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லா வாங்கி வச்சீங்கன்னா உங்களுடைய சோப்பு வந்து நல்லா மனமா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எசென்ஷியல் ஆயில். எசென்ஷியல் ஆயில் என்ன, நம்மளுடைய தேவை. ஸோ சோப் எதுக்கு போறோம், நம்ம ஸ்கின்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதுக்காக போறோம். அப்போ எசென்ஷியல் ஆயில் நல்லதா பார்த்து கொடுக்குறப்ப என்ன அந்த எசென்ஷியல் ஆயில் போய் அந்த ஸ்கின்னுக்கு தேவையை பூர்த்திப்படுத்தும். ஸோ எசென்ஷியல் ஆயில் வேற, ஃப்ராக்ரன்ஸ் ஆயில் வேற, ஆனா ரெண்டுமே கண்டிப்பா தேவைதான். ரப்பிங் ஆல்கஹால் ஐபிஏ தேவையா அக்கா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நானும் ஐபிஏ வச்சிருக்கேன். சில பேர் வந்து ஃபுல் ஃபினிஷிங்கா சோப்பு வேணுங்கிறவங்களுக்கு கண்டிப்பா ஐபிஏ அடிக்கணும். ஏன்னா சோப்போட நுரை வராம பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாம இருக்கிறதுக்காக. ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, உங்களுக்கு பாக்குறப்ப தெரியும் இந்த மாதிரி சிப்ஸ் மாதிரி இருக்கு, இது என்ன தெரியுமா, சோப்பு தான். ஸோ நான் வந்து கொஞ்சம் ஹைட் அதிகமா சோப்பு வந்து வேஸ்டேஜ் தான், காசு தான். பட் மக்களுக்கு வந்து ஐபிஏ அடிக்காம நான் நல்லா பியூரிட்டியா கொடுக்குறேன் இல்லையா, என்னோட வித்தியாசம் ஒன்று இருக்குல்ல, எல்லாரும் மாதிரி ரப்பிங் ஆல்கஹால் அடிச்சு கொடுக்காம Trichy Mom சேனல்ல கொடுக்கக்கூடிய சோப்பு வந்து எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு கேட்கறீங்க. ரப்பிங் ஆயில் அடிக்க அதுக்கு நான் அடிக்க கூடாதா அப்படின்னு கேட்டா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல கண்டிப்பா அடிச்சாதான் உங்களுக்கு நல்ல ஒரு லுக்ல சோப்பு வரும். இந்த மாதிரி பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகாது. ஏன்னா இதை எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கம்பு சுத்துற வேலையை செய்யறவங்களுக்கு இது ஈஸி தான். இங்க பாருங்க, நான் எப்படி வச்சிருக்கேன்னா கத்தி இந்த மாதிரி வச்சிருக்கேன். என்ன பாருங்க, இந்த மாதிரி எடுத்து விட்டுருவேன். ஸோ இந்த கார்னர்ல இதே லைட்டாக இந்த கார்னர்லாம் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பீலர் இருக்குல்ல, நீங்கள் அதை வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். என்னோட சோப்பு வந்து ஒரு சைடு இப்படி தான் இருக்குங்கிறது என்னோட ரெகுலர் கஸ்டமருக்கும் ரீசெலருக்கும் தெரியும். ஸோ நான் எதையுமே அடிக்காம ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறேன் அப்படிங்கிறனால நம்ம கிட்ட ரெகுலராக 1000 சோப்பு 2000 சோப்பு செஞ்சப்ப கூட நான் மெனக்கட்டு இவ்வளோ வரும். அவ்வளோத்தையும் நான் வந்து இந்த மாதிரி தான் மெனக்கட்டு வெட்டி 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 கொடுப்பேன், பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அப்படி தான் நான் இந்த சோப்பு வந்து செய்யறேன். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, அதை எப்படிக்கா செய்வது? பெரிய சோப்புனா இந்த மாதிரி வச்சுப்பேன். இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கணும் பார்த்தீங்களா, இங்க இருந்து ஆரம்பிச்சேன்னா எடுத்துருவேன். ஸோ இப்படி தான் வந்து சோப்பு வந்து நான் எடுக்கிறது. ஸோ ரப்பிங் ஆல்கஹால் தேவையான கேட்டவங்க கண்டிப்பாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்க யூஸ் பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாது, பார்க்கறதுக்கு லுக் நல்லா இருக்கும், கஸ்டமர் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி அழகா எடுக்க முடியும். எடுக்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி எடுங்க. இது வேஸ்டேஜ் தான். பட் இதை நான் என்ன பண்ணுவேன்னா ஃபுல்லா மெல்ட் பண்ணி வீட்டுக்கு யூஸ் பண்றதுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். இது வந்து மெல்ட் அண்ட் போர் சோப்பு. இதுவே கோல்டு ப்ராசஸ்ல செய்யறேன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்துட்டு கோல்டு ப்ராசஸ் சோப்ல இடையில டெக்கரேஷனுக்கு மேல தூவி ஒரு டெக்கரேஷனுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரீயூஸ் பண்ற மாதிரி மறுபடியும் டபுள் பாயிலிங்ல மெல்ட் பண்ணிட்டு ஃபிராக்ரன்ஸ் அது இது எதுவுமே ஊத்த எல்லாமே இதுல இருக்கு. ஸோ மெல்ட் பண்ணணும் ஒரு வகையான சோப்பு வரும். நாங்க எங்க ரிலேட்டிவ் அப்புறம் வீட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து சாம்பிள் காலைல யூஸ் பண்ணி பாருங்கன்னு கொடுக்கறதுக்கு அந்த சோப் நான் கொடுத்துறது. ஸோ சோப் பேக்கிங் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எப்படிக்கா பேக் பண்றது, அது ஒரு வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. சரிங்களா? திருப்பி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா ஒரு பாதி தான் மடிக்கணும், ஃபுல்லாக மடிக்கக்கூடாது. பாதியை மடிச்சுட்டு ஒரே ஒரு ரோல் தான், அவ்வளோதான். புரியுதுங்களா? ஒரு கவரை வந்து இதே மாதிரி ரோல் வாங்குங்க. நம்மக்கிட்ட ரோல்லாம் இருக்குது. ஸோ சோப்பு செய்கிற அனைத்து பொருளுமே சிம்பிளாக வெளியே போய் வாங்குனீங்கன்னா ரேட் ஜாஸ்தி. அதை விட நம்ம ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இது மற்ற நம்மளே நிறைய சேனல்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ண போயிருக்கோம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட்ல எந்த விஷயமும் பொய்யா இருக்காது. ஒவ்வொரு பொருளும் நம்ம வெளியே வாங்கினது தான். ஸோ அங்கேருந்து வாங்குறப்போ ஒரு 10 ரூபா ஜாஸ்தி இருக்குங்கிறப்போ நம்ம இப்போ ஹோல்சேலில் வாங்குறப்போ அதுக்கு எல்லாமே 10 ரூபா விலையை கம்மி பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ சோப்பை எடுத்துக்கணும். எப்போதுமே ரைட் சைடு வைக்கக்கூடாது, திருப்பி போட்டு வைக்கணும். சரிங்களா? திருப்பி போட்டு வச்சுட்டு பாதி மட்டும் மடிச்சுக்கோங்க. பாதியை மடிச்சுட்டு கரெக்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க தெரியுமா, கிளிங் ரேப் வந்து ஃபுட்டு மடிக்கிறதுக்கு அந்த தர்பூசணியெல்லாம் மடிக்கிற சீட்டை யூஸ் பண்ணுறீங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் மடிக்க வேண்டாம் தான். இது எத்தனை பேர் மறுபடியும் போய் செய்ய போறீங்கன்னு தெரியல. இந்த பாருங்க, நம்ம கிஃப்ட் பேக் பண்ணுற மாதிரி லைட்டாக இப்படி ஒரு புஷ், இப்படி ஒரு புஷ். ஓகேங்களா? இப்போ நம்ம சோப்பு பார்க்குறப்பே ஓகேவா, இப்படித்தான் நம்ம சோப்பை மடிக்கணும். எவ்வளோ சோப்பு இருந்தாலுமே ஒன்று ஒன்றையும் மடித்து தான் கொடுத்துட்ருக்கோம். இதே ப்ரொசீஜரில் தான் மடித்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ சோப்பு ரோலை காட்டக்கூட பயமாக இருக்குது. ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாருமே வேறு ரோல், நான் பார்த்த வரைக்கும் சேனலில் நீங்கள் பார்த்த வரைக்கும் கூட யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க எல்லாரும் எந்த மாதிரியான ரோல் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ நான் இந்த ரோலை யூஸ் பண்ணி கஸ்டமர்கிட்ட போய் நான் 10 நாள் கழிச்சு கொடுக்குறனாலும் அவங்க இங்கிட்ட ஒரு செலோ டேப்பு, இங்கிட்ட ஒரு செல்லோ டேப் போட்டிருப்பாங்க, நாங்கள் போட்டிருப்போம். இப்படி எடுத்துடலாம். இப்போ எங்கேயாவது சோப்பு மேலே நகம் ஏதாவது பட்டுச்சா, பிச்சை எடுக்கிற நிலமை வந்துச்சா, அதுவே நீங்கள் சேனல்ஸில் நிறைய சேனல்ஸில் பார்க்கக்கூடிய ரோல் பார்த்தீங்கன்னா இது மாதிரி செல்லோ டேப் ஒட்டியிருக்க மாட்டாங்க. சும்மா அப்படி மடிச்சு இப்படி தேய்ச்சாலே ஒன்னோட ஒன்று போய் ஒட்டிக்கும். அது வந்து கிளிங் ரேப், ஃபுட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரேப் கவர். அது என்ன பண்ணணும், நம்ம அதை எடுக்கிறப்ப அப்படி நகத்தை போடுவோம். ஸோ நெகத்தோட அச்சு அது வந்து ஒரு கஸ்டமருக்கு கொடுக்குறப்ப நல்லா இருக்காது. யோசிச்சு பாருங்களேன், இப்படி டக்குன்னு எடுக்கிறது எப்படி இருக்குது, நெகத்தை வச்சு பிச்சு அதுக்கப்புறம் அந்த லட்டை என்ன அல்வாவை ஒரு துண்டு அல்வாவை பிரித்து எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு லுக்கு கொடுக்கும். ஸோ இந்த கவர் தான் வந்து பெஸ்ட்டு. இதுக்கப்புறம் எத்தனை பேர் இதை பார்த்து யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களாம் நம்மள சேனலை பார்த்து செய்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ அப்படி தான் காம்படிஷன், எதுக்கு எதுக்கு காம்படிஷன் பண்ணுறதுனே அளவில்லாமல் போயிடுச்சு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறைய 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 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஸோ பாக்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ பாக்ஸ் அடிக்கிறதுக்கு டீலர் கிடைச்சிட்டாங்க. யாருக்கு உங்களுக்கு பாக்ஸோட டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க, நான் நம்பர் கொடுத்துட்றேன். லைசன்ஸ் கேட்டிருந்தீங்க. லைசன்ஸு சோப்பு செய்ய முக்கியமா? இப்படி ஓப்பன் சோசியல் மீடியாவில் சொல்கிறேன், முக்கியம்தான். சோப்பு லைசன்ஸ் இல்லாமல் பண்ணக்கூடாது. ஃப்ரெண்டு டு ஃப்ரெண்டு கொடுத்துக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்துக்கலாம். பட் சேல்ஸ் பண்ணுறீங்க, ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து 10 ரூபா காசை வாங்கிட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் அந்த இடத்துல லைசன்ஸ் கண்டிப்பாக வாங்கணும். ஐயோ லைசன்ஸாக என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சரி, சின்ன தொழிலை ஆரம்பிக்கிறவங்க பயப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளே எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம GST நம்பராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு ட்ரேட் நம்பர், அதுக்கப்புறம் வந்து FSI, MSME, இந்த மாதிரி எல்லாமே எடுத்து கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா மட்டும் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ முக்கியமாக இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ போடுறோம். நம்மக்கிட்ட ஒரு அம்மா வந்து மதுரையிலேருந்து நமக்கு சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க. அவங்க குரல் பார்த்தீங்கன்னா அப்படியே என்னுடைய வீட்டுக்காரோடைய ரெண்டாவது அத்தையோட குரல் மாதிரியே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப நான் அவங்க தான் நினச்சி தான் நான் அவங்கள்ட்ட பேசினேன். அம்மாடி தங்கம் வைரம் அப்படின்னு தான் அவங்க பேசுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நான் வந்து இதெல்லாம் செய்கிறேம்மா, அதெல்லாம் என்னங்கிறத பார்ப்போம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக தான். பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட பாக்ஸ் சோப் மாதிரி சோப்பு திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் சோப்பு ரீசெலருக்கு வாங்கி சேல் பண்ணாங்க. நல்லா சேல்ஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா சோப் மேக்கிங் கிளாஸ் கற்றுக்கிட்டாங்க. கிளாஸ் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் எனக்கு 3000 ரூபா அனுப்பிச்சிட்டாங்க. அம்மா உனக்கு என்னென்ன பொருள் ஒரு சோப்பு செய்யறதுக்கு வேணுமோ அந்த பொருள் எல்லாம் எனக்கு அனுப்பிச்சிருமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்த பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்ரஸ் இருக்கும்ல, நான் உங்களுக்கு அட்ரஸ் கூட கொடுக்கல, நீங்கள் நம்ப மாட்டீங்க. என்னடா அட்ரஸ் கொடுக்காம எப்படி உங்க பாருங்க, என்னோட அட்ரஸ் வந்து வெறும் அஜிதா பசுமடம் திருச்சி 1, என்னுடைய 9944092700 இந்த நம்பரை மட்டும்தான் நான் கொடுத்த அமிச்சதில் இருக்கக்கூடிய நம்பரை அப்படியே எழுதி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ரெகுலராக கொரியர் வந்துகிட்டே இருக்குங்கனால எஸ்டி கொரியரும் நமக்கு பழக்கம், ப்ரொஃபஷனலும் பழக்கம். அப்படிங்கிறனால நான் ஃபோன் பண்ணிட்டு ஏமா இந்த மாதிரி அட்ரஸ் எழுதிருக்காங்க நீங்கள் தானேமான்னு கேட்டாங்க. ஆமா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தெரியும் அந்த அவங்க அமுச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜூட் பேக்கு. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ சொன்னாங்க பேரனுங்களுக்கு அமுச்சு வச்சிருக்கேன் பாத்தியாமா அப்படின்ட்டு. ஓகே, பட் அவங்க வீட்டில இருந்து பண்றாங்க. ஸோ உங்களுக்குமே இந்த மாதிரி ஜூட் பேகு, ஃபங்க்ஷன் பேகு அந்த மாதிரிலாம் வேணும் அப்படின்னா வந்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. பவுச் சூப்பராக இருக்கு. ஸோ பெரியவனுக்கு ஒரு பவுச் ஆயிடுச்சு. ஸோ இதுவுமே நீங்கள் ஸ்கூலுக்கும் கொடுக்கலாம். அங்கே பாருங்க, ஸ்டாண்டிங் பவுச் மாதிரி இருக்கிறதுனால ஸ்கூலுக்கும் கொடுக்கலாம், மேக்கப் திங்ஸ் வச்சுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. வெயிட் ஓவரால் ஒவ்வொரு ஜூட் பேக் பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்கும்ல, இது அந்தளவுக்கு வெயிட் இல்லை. உள்ளேயுமே பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் கொடுத்து தான் தச்சிருக்காங்க. ஸோ ஜிப் எல்லாமே பார்க்க எடுக்கிறப்பே தெரியும் நல்ல சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நவராத்திரி வரப்போகுது, ஆடி மாதம் வரப்போகுது, நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் வாங்கி கொடுங்க. ஏன்னா நமக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பர்ஸ் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒன்று இருக்கு. ஓ, இங்கே சின்னதாக கொடுத்துருக்காங்க, காயின் வைக்கிற மாதிரி ஈஸியாக இருக்கும் தேடுறதுக்கு. இந்த இடத்துல நம்ம கேஷ்லாம் வச்சுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. அவங்களே தைக்கிறேன், நானே தைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து லஞ்ச் பேக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய துணி கடையில் துணிப்பை தரதே விட்டுட்டாங்க, மஞ்சப்பை தரதே விட்டுட்டாங்க. இப்போ நம்மளுக்கு அந்த மஞ்சப்பை வந்து ஒரு கேரி பை, மஞ்சப்பை எவ்வளோ யூஸுங்கிறது பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் ஒரு பேங்க்குக்கு போனாலும் அதுக்குள்ளே பேப்பரெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போனால் தான் நமக்கு எத்தனை பேக் இருந்தாலும் அந்த கவருக்கு ஈக்குவல் எதுவுமே வராது. ஸோ அந்த மாதிரி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நலம் இந்த ஆர்கானிக் பேட் விற்கிற சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பை தைக்கிறவங்க தெரியுமான்ட்டு. ஸோ உங்களுக்குமே இந்த நம்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ போகிறப்ப இந்த அம்மாவோட நம்பருமே நான் உங்களுக்கு தரேன். ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, அவங்களோட நம்பர் கிடச்சிச்சுன்னா ஃபோன் பண்ணிடலாம். அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். 70971970. நிறைய பேர் சொல்றீங்க, அக்கா உங்களோட பேஜ் வந்து யதார்த்தமாக இருக்குது, உங்களோட பேஜ் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது, எங்கள் வீட்டில் ஒருத்தவங்களோட நம்பர் பேஜ் மாதிரி இருக்குன்னா நிறைய பேர் என்கிட்ட கிளாஸ் எடுத்துக்கிறவங்க சொல்லுவாங்க, கூட பிறந்த ஒரு அக்கா மாதிரி இருக்குது அப்படின்ட்டு.
ரேட் மட்டும் சொல்லுடா, வேற ஒன்றும் இல்லை.
சொல்லுங்க, நீங்கள்
நான் என்னத்த சொல்றதுடா?
ஜூட் பேக் தைக்கிறேன், வேணும்னா ஆர்டர் கொடுங்க அப்படி சொல்லுங்க.
ஆ ஆ சரி சரி, பேக் தைக்கிறேன், ஆர்டர் கொடுங்க.
சரி, அவ்வளோதான்.
வேற என்னடா? சரி சரி.
சாப்பிட்டு படுத்திருக்கீங்களா?
ஆ
சாப்பிட்டு படுத்திருக்கீங்களா?
ஆமாடா.
சரி, இவ்வளோதான். ஏன்னா அவங்க வயசானவங்க, அப்படி இருந்தும் ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ உங்களுக்குமே மதுரையில் இருக்கீங்க. ஸோ அவங்களோட அட்ரஸ்மே சொல்லிடுறேன், சரிங்களா? என்ன பெட்டி பெட்டி எடுக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. அவங்க வந்து ஜீவா நகர் ஃபர்ஸ்ட் தெருவு, ராமையா தெரு, ஜெய்ஹிந்துபுரம், மதுரை 11, ஓகேங்களா? ஆதிலிங்க நாடார் காம்பவுண்டுன்னு போட்டிருக்கு. ஸோ உங்களுக்குமே டேரெக்டாக போய் கொடுக்கறதுனால உங்களோட அட்ரஸ் போய் கொடுங்க. அப்படி இல்லை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சாலும் உங்களோட நம்பர் கொடுத்துருங்க. அவங்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஜூட் பேக், இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட், பவுச், பர்ஸ் அந்த மாதிரி எது வேணாலும் வாங்கி, இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ரீசெல் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு லாபமாக இருக்கும். உங்களால் வாங்கி உங்களுக்கு தேவையில்லை அதை வாங்கி ஒரு பிசினஸாக செய்யலாம். இல்லை உங்களுக்கு தேவை நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டுக்கு வரவங்க ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். இது மூணு பர்பஸாக யூஸ் பண்ணலாங்க. ஸோ கண்டிப்பாக எப்படி ஒவ்வொரு பிசினஸ் நமக்குள்ள பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளுக்கு தேவையானது நமக்குள்ளே வாங்கிக்கலாங்கிற ஒரே ஒரு மோட்டிவ்ல தான் இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாஸ் வீடியோக்கு போகலாம். So soap making, herbal class, shampoo making class போய்கிட்டே இருக்கு. ஸோ நீங்க இந்த மந்த்ல ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பொட்டன்ஷியலாக பண்ணிக்கணும். குழந்தைங்க இப்போ வீட்டில் இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு நிறையவே சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா நான் போன மாசத்தை விட நிறைய பேர் சொல்லுவாங்க, பிள்ளைங்க போனதுக்கு அப்புறம் நான் கிளாஸ் கத்துக்கிறேன். ஆனா இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ பேர் கிளாஸ் அதிகமாக கத்துருக்காங்க. ஏன்னா லீவ்ல இருக்கும், இப்பதான் டைம் இருக்கு, ஸோ லீவ்ல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி திருச்சியில இருக்கிறவங்க நிறைய பேர் நேர்ல வந்து இந்த மாசத்துல நிறைய பேர் நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க, நேர்ல வந்து பார்த்து போனீங்க, நேர்ல கிளாஸ் அட்டன் பண்ணீங்க. ஸோ உங்களோட இதே சப்போர்ட்டை எப்போதும் கொடுக்கணும்னு நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோல பார்த்த அத்தனை விஷயங்களும் கண்டிப்பா நீங்க கேட்டதா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா பக்கத்துல கூட லைக் பட்டன் மட்டும் லைக் பண்ணி அப்படியே ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மறந்துடாதீங்க. நான் இதை கேட்கவே மாட்டேங்கன்னு சொல்லி இந்த பொண்ணு வந்து இதை திட்டினா அதனால கேட்டுட்டேன். ஸோ எனக்காக இல்லைனாலும் கேட்டதுக்காக யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, bye.